இன்னைக்கு நம்ம சிட்லப்பாக்கத்துல இருக்கக்கூடிய கணபதி எக்ஸிபிஷனுக்கு தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் கணேஷ் ஐடல்ஸ் வந்துட்டு நம்மளால இங்க பார்க்க முடியும். அதுவும் குழந்தையா இருக்கக்கூடிய கணபதியில ஆரம்பிச்சு கார் ஓட்டுற கணபதி, ஸ்விம்மிங் பண்ற கணபதினு எல்லா கணபதியும் பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம தங்கம், வைரம், வைடூரியம், மாணிக்கம் இதால ஆன கணபதியுமே வந்துட்டு இங்க வச்சிருக்காங்க. ஸோ ரொம்பவே பாக்குறதுக்கு அழகா இருக்கு. வந்தா ரொம்பவே ரிலாக்ஸிங்கா இருக்கு. ஸோ நம்ம இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இதை ஆர்கனைஸ் பண்ணவர்கிட்ட இது ஏன் இந்த ஐடியா வந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சின்ன கணபதி ஐடால்ஸ்ல இருந்து பெரிய பெரிய ஐடால்ஸ் வரைக்கும் நிறைய இருக்கு. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. இப்படி ஒரு எக்ஸிபிஷன் போடணும்னு உங்களுக்கு எப்படி அந்த ஒரு ஐடியா வந்துச்சு?
இது வந்து ஒரு இருபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய வாழ்நாளில் ஏற்பட்ட ஒரு சங்கடமான நிகழ்வு.
ம்.
சென்னையில் engineering colleges B E civil engineering முடிச்சுட்டு சென்னைக்கு வேலை தேடி வந்தேன் நைன்டி சிக்ஸில். ரெண்டாயிரத்தி ஒன்றில் எனக்கு ஒரு மேஜர் ஆக்சிடென்ட். என்னுடைய வலது கையினுடைய நாலு ஃபிங்கர்ஸும் கட் ஆகிடுது.
ஓகே.
ஸோ டாக்டர்ஸ் வந்து டிபெண்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ பிள்ளையார் வந்து எனக்கு வந்து நீ டிபெண்டன்ட் இல்லை, உன்னால் முடியுன்ற ஒரு நம்பிக்கையை என் மனசுக்குள்ளார ஊன்றினார். ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு தான் நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தேன்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு பத்து மாத காலங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு பத்து மாத காலத்துக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டலில் வந்து வெளியில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஆரம்பித்தோம்.
ம். ம்.
அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வளர்ந்தது. ரெண்டாயிரத்தி ஐந்தில் திருப்பியும் எனக்கு வந்து பிள்ளையாருடைய அருளால் இதை வந்து நம்ம வந்து பிள்ளையாருக்கு ஏதாவது ஒரு நன்றி பண்ணணுன்றது தோணுச்சு.
ம்.
இப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு நூறு பிள்ளையார்லேருந்து இரநூறு பிள்ளையாருக்குள்ளார வச்சுட்டு வீட்டு வாசலில் பிள்ளையாரை வீட்டு தின்ன ஹாலில் பிள்ளையாரை டிஸ்பிளே பண்ணிவிட்டு ரோட்டில் போகிறவங்களெல்லாம் கூப்பிட்டு வாங்க பிள்ளையாரை பாருங்கள் பிள்ளையாரை பாருங்கன்னு ஆரம்பித்தோம்.
ம்.
ஸோ அது இன்றைக்கி வளர்ந்து இருபத்தோராயிரம் பிள்ளையாராக வளர்ந்துருக்கு.
ஸோ இங்க வந்துட்டு ஆளுநர் எல்லாருமே வந்திருந்தாங்க.
ஆமாங்க,
ஸோ அந்த போட்டோஸ் பார்த்திருந்தோம். எப்படி நீங்க அப்ரோச் பண்ணீங்க? அவர் இதை பார்த்துட்டு என்ன சொன்னாரு?
ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ம்.
அவருடைய வாழ்த்துக்களில் என்னுடைய அவங்க மெயில் எனக்கு இது அமைச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் எனக்கு வாழ்த்து செய்தி அமைச்சிருக்கிறாங்க. மிக நுண்ணியமாகவும் இருந்தது, வியக்கத்தக்க வகையில் இருந்தது, பாரம்பரியம் மிக்கதாக இருந்தது அப்படின்னு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம்.
ஆளுநரை நானும் என்னுடைய மனைவி என் குழந்தை மூணு பேரும் தான் போய் அவங்கள வரவேற்புக்காக இன்விடேஷன் கொடுத்துட்டு வந்தோம். அது வந்து ஒரு ப்ராசஸ், சாதாரணம் இல்லை.
ம்.
ஆளுநரை வரவழைக்கின்றது சாதாரணம் இல்லை.
ஆமா.
ஆனால் தனி ஒருவனாக நின்று பிள்ளையாருடைய அனுகிரகத்தில் ஆளுநர் வந்திருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் நிறைய ஊர்லேருந்து சுவாமிஜி, நிறைய சாதுக்கள் வந்திருக்கிறாங்க. இந்த வருஷம் கூட இப்போ துறையூர்லேருந்து ஒரு சாதுக்கள் வந்திருக்காரு.
சகடபுரத்துலேருந்து ஒரு சாது நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அர்ஜுன் சம்பத் சார் வந்திருக்கிறாங்க. மினிஸ்டர்ஸ் வந்திருக்காங்க, சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் வந்திருக்கிறாங்க, ஸ்டேட் மினிஸ்டர்ஸ் வந்திருக்கிறாங்க, நிறைய சுவாமி உபாசகர்கள் வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய சுவாமிஜி நிறைய வந்திருக்காங்க. நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து ரெண்டு மடாதிபதிகளும் வந்திருக்கிறாங்க, மைசூர்லேருந்து வந்திருக்கிறாங்க, கோலாறுலேருந்து வந்திருக்கிறாங்க, பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி எல்லா ஊர்லேருந்தும் சுவாமிஜி ஒவ்வொரு வருஷமும் ஒரு சாதுக்களை கூப்பிட்டு இன்வைட் பண்ணுவோம். இந்த வருஷம் முதன்மை விருந்தினராக கவர்னர் அவர்கள் வருகை தந்தது என்னுடைய அந்த பிள்ளையாருடைய இதுக்கு வந்து பெரிய ஒரு வெற்றியாக நினைக்கிறேன் நான்.
மேல ஒரு கிளாஸ்ல தங்கத்தால ஆன பிள்ளையார் இருக்கிறதா சொன்னாங்க. சோ அதை நீங்க இங்க வச்சிருக்கும் போது அதுக்கான பாதுகாப்புகளுக்காக நீங்க என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க?
இது it is not our property, இது பிள்ளையாருடைய ப்ராப்பர்ட்டி.
Okay.
இந்த விழாவை வந்து நான் நடத்தலை, பிள்ளையார் பிள்ளையாருக்காக பண்ணிக்கிறார்.
ஓகே. ஓகே.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த கான்செப்ட் விழா நாயகன், விழா நாயகன் யார்?
ஓகே. ம்.
பிள்ளையார். ஸோ ஆடியன்ஸ் யார்? பிள்ளையார். ஜட்ஜஸ் யார்? பிள்ளையார். நடத்துறது யார்? பிள்ளையார். ஸோ அந்த மாதிரி கான்செப்டில் தான் இதில் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒரு உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா விழா வந்து விநாயகர் வரார் அப்படின்னு சொன்னால், இப்போ சாதாரண ஒரு ராஜா வரார்னா ராஜாவுக்கு முன்னாடி குதிரை படைகள், யானை படைகள் அப்படின்னு வரும். ஆனால் எல்லா படைகளும் வருது. அதில் யார் உட்காந்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் தான் உட்காந்துருக்கார். அப்போ விழா நாயகன் அவர் தான். அவர் அவரே நடத்துகிறார், அவருடைய பொருளை அவரே பாதுகாத்துப்பார் அப்படின்ற ஒரு ஒரு அபரிதமான நம்பிக்கையில் தான் நாங்கள் நடத்துகிறோம். அதில் வந்து எந்தவித ஒரு ஐயப்பாடும் இல்லாமல் அந்த பொருளை நாங்கள் அப்படியே வச்சுருக்கிறோம். அது பாதுகாப்பாக இருக்கும்.
நீங்க இப்ப இருபத்தி ஓராயிரம் ஐடல்ஸ் இருக்கிறதா சொன்னீங்க. சோ இந்த ஐடல்ஸ்லாம் இப்ப இந்த பத்து நாள் எக்ஸிபிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க, எங்க கொடுப்பீங்க?
இந்த பிள்ளையார் ஐடல்ஸ் எல்லாருமே அவருக்குன்னு தனியாக ஒரு வீடு இருக்குது.
அப்படியா?
இந்த பிள்ளையார் எல்லா பிள்ளையாரும் அங்கே போயிடுவாங்க.
ஓகே.
ஸோ நாங்கள் டெய்லி பார்க்க முடியும். டெய்லி பிள்ளையார் இங்கே இருக்கிற மாதிரி எல்லா பிள்ளையாரையும் பார்க்க முடியும்.
ம்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு மிஷினரிஸ், இந்த லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்காது. பட் பெரிய பிள்ளையாருக்குன்னு ஒரு பெரிய வீடு கட்டி அந்த வீட்டில் ஃபுல்லாக பிள்ளையாரை வச்சுருக்குறோம்.
இந்த ஐடல்ஸ் எல்லாமே நீங்க வாங்கினதா, இல்லனா இந்த டயத்துக்காக மட்டும் ஆர்டிசன்ஸ் யார்கிட்டயாவது சொல்லி ஏதாவது பண்ணுவீங்களா?
இது எல்லாமே என்னுடைய சொந்த கற்பனையில் முயற்சியில் வாங்கினது, சேகரித்தது.
ஓகே.
ஒரு ரூபாய் முதல்லேருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள விநாயகர் வரைக்கும் இங்கே டிஸ்பிளேல இருக்கிறாங்க. எல்லாமே நான் சொந்தமாக வாங்கினது தானே தவிர எதுவுமே வந்து ஹையருக்கு எடுக்கிறதே கிடையாது.
மக்கள் எல்லாமே பாக்குறாங்க. சோ உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு மாற்றத்துக்காக இந்த எக்ஸிபிஷன் போட்டிருக்கீங்க. மக்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்றம் இங்க வந்துட்டு போனா இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமாக இருக்குது, நிறைய இருக்குது. அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய மனசில் உள்ள பிரார்த்தனைக்கு தான் வராங்க. இப்போ கூட ஒருத்தவங்க வந்துட்டு போனாங்க. ஸோ அவங்க கூட சொன்னாங்க, எனக்கு முதல்ல கேன்சர் இருந்தது, அப்புறம் சரியாயிடுச்சு, கல்யாணம் பண்ணால் குழந்தை பிறந்துடுது, இப்போ திருப்பி மறுபடியும் கேன்சர் வரா மாதிரி இருக்குது.
ம்.
ஸோ நான் அதுக்காக தான் பிள்ளையாரை நான் வேண்டிட்டு போகிறேன். முன்னாடி இருந்தது தேவையாயிட்டுது, இப்போ திருப்பி வரேன் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே நம்பிக்கைகள் இருக்குது. நம்பிக்கை இல்லாமல் யாரும் வரலை. ஸோ எங்கெங்கேருந்து வராங்க, மதுரையிலேருந்து வராங்க, திருச்சியிலேருந்து வராங்க, காஞ்சிபுரத்துலேருந்து வராங்க, திருவள்ளூர்லேருந்து வராங்க, ஸோ சென்னை சிட்டி பூரா வராங்க.
நேற்றுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் பேர் வந்து தரிசனம் பண்ணியிருப்பாங்க ஒரே நாளில்.
ஓ! நீங்க வந்துட்டு இப்போ பிள்ளையார் மேல இருக்கக்கூடிய அபரீதமான ஒரு பக்தி, மரியாதை, அன்பு. சோ அதனால இந்த எக்ஸிபிஷன் போடுறீங்க. பட் ஆனா இப்போ விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு பிள்ளையாரெல்லாம் தூக்கி ஆத்துல தூக்கி வீசும்போது அவர் மேலேயே ஏறி நின்னு பண்றாங்கல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
பட் என்னுடைய அபிப்பிராயம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய கை உடஞ்சிருச்சு, யாரும் தூக்கி போடல. அதுவும் மெயினாக பிள்ளையாரப்பா என்னை தூக்கி போடல. இங்கே இருந்தீங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஐடல்ஸில் ஒரு சில பின்னங்கள் இருக்கும். பட் அந்த பின்னங்கள் இருக்குன்றதுக்காக எந்த பிள்ளையாரையும் நான் தூக்கி போடுறதில்லை.
ம்.
அந்த பிள்ளையார் அங்கே இருப்பார். அதை எப்படியாவது சரி பண்ணி, இப்போ நேற்றுக்கு ஒரு எக்ஸிபிஷனில் ஃபோட்டோ எடுக்கிறவங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளையாரை தள்ளி விட்டு அது உடஞ்சுடுது. திருப்பி ராத்திரி எடுத்து அது ஒரு ஒரு மணி நேரம் அதை வந்து எப்படி மேக்ஸிமம் அதை ஒரு உருவாக்க முடியுமோ உருவாக்கி அந்த பிள்ளையாரை திருப்பி டிஸ்பிளேல வச்சுட்டோம்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி தானே தவிர இது வந்து தூக்கி எறிகிறது அது தனிப்பட்ட கருத்து.
ஓகே. இப்போ இதுக்காக நீங்க ஏதாவது ப்ரொமோஷன்ஸ் மாதிரி பண்ணிருக்கீங்களா? இல்லனா எப்பவுமே வரக்கூடிய மக்கள் தான் வராங்களா?
நிறைய ப்ரொமோஷன்ஸ், நிறைய யூடியூப் சேனல்ஸ், நிறைய பத்திரிகையாளர்ஸ், நிறைய டிவிஸ், நிறைய லைவ் டிவிஸ் நிறைய வந்திருக்கு. ஸோ எல்லா டிவிலையுமே வந்திருக்கு. நம்ம சேனலில் உள்ள எல்லா மீடியாஸுக்கும் ஒத்துழைப்புனால பண்ணியிருக்கோம். நாங்களும் ப்ரொமோஷன் பண்ணுறோம். இது எந்தவித ஒரு யாருடைய டொனேஷன்ஸ்லேயோ என்னுடைய பணத்துலேயோ இது பண்ணலை. இது முழுக்க முழுக்க விநாயகருடைய பணம், அவருடைய பணத்துலேருந்து எடுத்து அவருக்காக பண்ணுறப்பட்ட விழா.
இங்க இருக்கிற ஐடல்ஸ்லயே ரொம்ப ஸ்பெஷலான யூனிக்கான ஒரு ஐடல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா எதை சொல்லுவீங்க?
எல்லா ஐடலும் எனக்கு பிடிக்கும். ஒரு உடஞ்ச ஐடல் ரொம்ப பிடிக்கும், உடையாத ஐடல் அதை விட பிடிக்கும். பிள்ளையார் குழந்தையா இருந்தால் எப்படி இருப்பார், நமக்கு ஆசீர்வாதம் பண்ணால் எப்படி இருப்பார், எந்திரிச்சா எப்படி இருப்பார், நடந்தால் எப்படி இருப்பார். உலகம்ன்றது ஒரு உருண்டை, இந்த உருண்டைக்குள்ளார பிள்ளையார் சுத்தினார்னா எப்படி இருப்பார், ஒரு ஸ்விம்மிங் பூலில் போனார்னா எப்படி இருப்பார், கானகத்தில் இருந்தார்னா எப்படி இருப்பார், நாற்று நட்டார்னா எப்படி இருப்பார், குதிரையில் போனால் எப்படி இருப்பார், சிவனாக இருந்தால் எப்படி இருப்பார். பெருமாளுடைய தச அவதாரங்கள் பத்து அவதாரங்கள்லையும் பிள்ளையார் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லா விதத்துலையும் டிஸ்பிளே வச்சுருக்கோம். தங்கம், வெள்ளி, வைரம், மாணிக்கம், மரகதம், red stone, sand stones, marbles, granites, இந்த மாதிரி இருபத்தேழு வகையான நேச்சுரல் ஸ்டோன்ஸ்லையும் பிள்ளையார் வச்சுருக்கிறோம். பிள்ளையார் வந்து ஒரு தாயினுடைய கருவில் இருந்தால் எப்படி இருக்கும், கருவுலேருந்து குழந்தையா பிறந்தா எப்படி இருக்கும், குழந்தையா பிறந்தா எப்படி கவுந்துண்டா எப்படி இருக்கும், விளையாண்டா எப்படி இருக்கும், நடந்தால் எப்படி இருக்கும், நின்னா எப்படி இருக்கும், சிரிச்சா எப்படி இருக்கும், புத்தகம் படித்தா எப்படி இருக்கும், கட்டில் சாஞ்சா எப்படி இருக்கும், இந்த மாதிரி எல்லா விதமான இதுலேயும் பண்ணியிருக்கோம்.
ஓகே. முழுக்க முழுக்க இது உங்களோட கற்பனையில உங்க குழந்தையா நினைச்சு எல்லாமே நீங்க.
ஆமாம், இது முழுக்க முழுக்க என்னுடைய கற்பனை.
ஓகே.
இங்கே இருக்கிற அந்த நான்கு தலங்களில் இருக்கிற பிள்ளையார் மொத்தமும் நான் என் கைப்பட எடுக்கிறது. ஸோ நான் இன்னைக்கு எழுதுவேன், டைப் பண்ணுவேன், கார் ஓட்டுவேன்.
ஓகே.
எனக்கு டிரைவர்ஸ் கிடையாது, நான் தான் அசிஸ்டன்ஸ் ஃபார் ஆல். எனக்கு அசிஸ்டன்ஸே கிடையாது. ஸோ என்னுடைய இந்த ஸ்தாபனத்தில் ஒரு இரநூறு பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க.
சூப்பர்.
ஸோ இந்த இத்தனை பிள்ளையாரையும் நான் ஒருவனே எடுத்து அடுக்கியிருக்கேன். எல்லாரும் தொடச்சி க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இந்த இடத்துல அடுக்கணுன்றது அவர் தான் தீர்மானிக்கணும். அவர் தீர்மானித்து அந்த இடத்துல அவர் தான் போய் உட்காரணும்.
ஓகே. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஸோ அந்த மாதிரி ஒரு இது.
ஏன்னா இதுல ஒரு சைடு அடுக்கிறதுக்கே நமக்கு ரொம்ப நேரம் ஆகுற மாதிரி இருக்கும். பட் நீங்க நாலு ஃப்ளோர் நீங்களே சொந்தமா அடுக்கிருக்கீங்கும் போது ரொம்ப பெரிய விஷயம். Thank you.
Ram Ram.